செப்டம்பர் 7 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தினம். ஏன்னா அந்த அன்னைக்கு ராத்திரி சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சந்திர கிரகணம் ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. ஏன்னா பிளட் மூன் அப்படின்னு சொல்லப்படுற சிகப்பு கலர்ல நிலவு நம்மளுடைய கண்ணுக்கு தோன்ற போகுது. ஏன் இது சிகப்பு கலர்ல தோன்றுது அப்படின்னா, சந்திர கிரகணத்தப்போ சூரியனும் நமது பூமியும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டுல இருக்கும். அப்பொழுது சந்திரன் சூரியன் கிட்ட இருந்து மறைந்திருக்கும், பூமிக்கு இந்த புறமாக இருக்கும். அப்ப சூரியனுடைய வெளிச்சம் சந்திரன் மேல நேரா படாது, பூமி மேல பட்டு பூமியோட வெளிப்புறத்துல பட்டு சிதறி கொஞ்சோண்டு வெளிச்சம் மட்டும்தான் சந்திரன் மேல படும். அப்படி படக்கூடிய அந்த கொஞ்சோண்டு வெளிச்சத்தோட ஃப்ரீக்வன்சி ரெட் கலரா இருக்கும். அதனால அந்த நிலவும் நமக்கு சிகப்பு கலராக தோன்றும். அது மட்டும் இல்லாம இந்த அன்னைக்குதான் மகாலய பட்சத்தினுடைய தொடக்கம் வர்றதுனால இந்த நாள் ரொம்ப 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 முக்கியமான நாள் நம்மளுக்கு. இந்த நாள் அன்னைக்கு ராத்திரி 9:56 இருந்து அடுத்த நாள் காலையில செப்டம்பர் 8ஆம் தேதி விடிகாத்தால 1:26 வரைக்கும் சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. கிரகணமானது ராத்திரி 9:56க்கு தொடங்குறதுனால அதுல இருந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்ல 6 மணி நேரத்துக்கு முன்னாடியோ உங்களுடைய உணவை நீங்க முடிச்சுக்கணும். கிரகண நேரத்துல எந்தவித சாப்பாடும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது ஒழுங்கா செரிமானம் ஆகாது. அப்ப உங்களுக்கு மிச்சம் ஏதாவது சாப்பாடு இருக்கு அப்படின்னா அதுல துளசியோ இல்ல தர்பை புல்லோ போட்டு வைங்க. ஆனா அந்த சாப்பாடை அடுத்த நாள் நீங்க உட்கொள்ளக்கூடாது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்பவுமே புதுசா சமைச்சுதான் அடுத்த நாள் சாப்பிடணும். கிரகண நேரத்துல அதே மாதிரி நீங்க குளிக்க கூடாது. அடுத்த நாள் காலையில கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி முடிச்சுட்டு தான் தலைக்கு குளிக்கணும் கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா. அதே மாதிரி கிரகணத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமாக நீங்க வீட்டை தர்ப்பணம் செய்யணும். கோவில்கள் எல்லாமே குறைஞ்சது 3 மணி நேரத்துக்கு முன்னாடி நடை சாத்திடுவாங்க. அதனால அந்த கிரகண நேரத்துல நீங்க கோவில்களுக்கும் போகக்கூடாது. வீட்லயே உட்காந்து எளிமையா ஒரு ஜபமாகவோ இல்ல தியானமாகவோ வீட்லயே அந்த கிரகண நேரத்துல எளிமையா செய்யலாம். இப்படி நீங்க தியானம் செய்யறது அந்த கிரகணத்தால ஆகக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாமே நியூட்ரலைஸ் பண்ணி உங்களுக்கு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.